சின்னமாமியே உன் சின்ன மகளங்கே பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ.
ஆனால் நான் பேராதனையில் இருந்த காலத்தில் சிங்கள மாணவர்கள் சின்ன மாமி என்ற பாடல் பாடலின் அடிகளை வடி படித்து தமிழ் பெண்களை கண்டால் பாடுவார்கள்.
எல்லா இன மக்கள் மத்தியிலுமே பிரபலமானவர். அவருடைய கள்ளுக்கடை பக்கம் போகாதே என்ற பாடலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த பொழுது மதுவிலக்கு பிரசாரத்துக்காக அந்த பாடலை தமிழ்நாட்டிலே பட்டி தொட்டி எங்குமே ஒலிக்கச் செய்தவர்.
சங்கத்தைச் சேர்ந்த திரு பாடுமை ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் எழுதியிருந்தார்.
கடந்த ஐம்பது வருஷமாக எமது அருமை நண்பர் நித்திய கனகரட்னம் சின்ன மாமியின் மகளை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார். இப்ப கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல் இருக்கும். நாளை அவர்களுக்கு திருமண நினைவு நாள்னு கேள்விப்பட்டேன். அவருடைய துணைவியாருக்கு அன்பாக சொல்கிறேன், அவர் இன்னும் தான் உங்களை கைப்பற்றிய பின்னரும் கூட அவர் சின்ன மாமியின் சின்ன மகளைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார். அண்மையிலே அடங்காத்தமிழ் சுந்தரலிங்கம் அவர்களுடைய பூட்டனுடைய ஒரு நாடகத்தை நான் மெல்பர்ன் பல்கலைக்கழகத்திலே பார்க்க சென்ற பொழுது அந்த நாடகம் தொடங்குவதற்கு முன் உங்களுக்கு கேள்விப்பட்ட நாடகம் நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். அந்த நாடகம் தொடங்குவதற்கு முன்னர் அங்கே ஒலித்துக் கொண்டிருந்தது நித்திகணத்துடைய பாடல். எங்கே? மெல்பர்ன் பல்கலைக்கழகத்திலே, மெல்பர்ன் பாப்பில் இருக்க பல்கலைக்கழகம். உடனே எனக்கு புல்லரித்தது. உடனே நான் போன் எடுத்து வாட்ஸ்அப்பிலே நித்தியை தொடர்பு கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த செய்தியை சொல்லும் பொழுது அவர் சொன்னார், இப்போதை நான் இப்பொழுது ஸ்ரீலங்காவில் நிற்கிறேன், இலங்கையில் நிற்கிறேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர் உலகமெங்கும் எல்லா இன மக்கள் மத்தியிலுமே பிரபலமானவர். அவருடைய கள்ளுக்கடை பக்கம் போகாதே என்ற பாடலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த பொழுது மதுவிலக்கு பிரசாரத்துக்காக அந்த பாடலை தமிழ்நாட்டிலே பட்டி தொட்டி எங்குமே ஒலிக்கச் செய்தவர். அது மட்டுமல்ல, அவருடைய பல பாடல்கள் இலங்கை தமிழக திரைப்படங்களிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் நித்திகனரத்தை பற்றி எத்தனை பேர் அங்கே அறிந்தார்களோ தெரியாது. ஆனால் இன்று நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு நண்பர் கிருஷ்ணமூர்த்திய காரிலே ஏறும் பொழுது எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து பிரபல எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் வாட்ஸ்அப்பிலே ஒரு பத்திரிகை நறுக்கை எனக்கு அனுப்பியிருந்தார். என்னவென்று பார்த்தால், இன்று ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டிலே தினமணி பத்திரிகையிலே நித்திகனரத்தை பற்றி விரிவான ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. கடந்த வாரம் அவரை பற்றி நானும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். இதற்கு முன் பல வருடங்களுக்கு முன்னர் நண்பர் நடேசன் நடத்திய உதயம் பத்திரிகையில் கூட நித்தி கனரத்தை பற்றி ஒரு விரிவான கட்டுரையை நான் எழுதியிருக்கின்றேன். எங்களுடைய ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கிய கலைச்சங்கத்துடைய பல எழுத்தாளர் விழாக்களிலே அவர் வந்து கருத்தரங்குகளிலே இந்த தமிழருடைய உணவு நாகரிகம் பற்றியெல்லாம் உரையாற்றியிருக்கிறார்.
வழங்கிய வாழ்த்துப்பா. பூவிலகில் தமிழிசை புகழ் மணக்க வீசுகையில் பொப்பிசையில் பிதா போன்று புயலாக வந்ததுவே. தேன் மதுர தமிழோடு சீர்திருத்த கருத்துக்களை தேன் கலந்த மருந்தாக மக்களிடம் தந்தவரே, இசைஞானம் மிக்கவரே, இளையோரை கவர் வளர்த்தவரே, இலங்கை மூவினத்தின் இதயத்தில் அமர்ந்தவரே, இந்திய திரைவானில் எழுத்தூண்டும் உன் பாடல்களை ஏற்றம் பெற்றார்கள், இமயமென நீ உயர்ந்தாய். அறுபது ஆண்டுகளாய் அயராமல் பாடுகிறாய், இருபதில் இளைஞனாய் இன்னும் ஆடுகிறாய். திறமிகு கலைஞானம் தேசம் சுற்றுகிறாய், தமிழியல் மருத்துவ தகமைகளை பேசுகின்றாய். ஐயா நீ வாழ்க, உந்தன் அயராத பணி வாழ்க. வாழ்க வாழ்க வளமோடு வாழ்க, வாழ்க வாழ்க மனையால் துணையோடு வாழ்க, வாழ்க வாழ்க நலமோடு வாழ்க, வாழ்க பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்துகிறோம். ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கிய கலைச்சங்கம், ஆஸ்திரேலியா.
அழைப்பை ஏற்று இங்கு வாழ்ந்திருக்கும் சகலருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எனக்கு தெரிந்தவர்கள், மிக்க நன்றி. நண்பர் நித்திகரன் நம்மளை பற்றி ஒரு குறிப்பாக ஒரு சிறிய அறிமுகத்தை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்கும் அவரை தெரிந்தாலும் நான் எட்டாம் வகுப்பு படிக்கிற காலத்தில் சின்னமாமியே கள்ளுக்கடை பக்கம் போகாதே என்ற பாடலின் வார்த்தைகளை கேட்டேன். ஆனால் அதை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவில்லை. பிற்காலத்தில் ஒப்பிசையை நான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் அக்காலத்தில் சிங்கள பாடகர்கள் ஏ மனோகரன், நித்தி மனோகரன், நித்தி கனகரட்னம் போன்றவர்களை பேரளவில் மட்டும் அறிந்துள்ளேன். ஸோ இன்று நாங்கள் நித்தியை கொண்டாட விரும்புகிறோம். முக்கியமாக ஒருவரை நாங்கள் கொண்டாடும் போது அவரை தெரியாது, அவரது படைப்புகள் எங்களுக்கு அறிமுகமாக இருக்க வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு நமக்கு சொன்னது, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இதன் அர்த்தம் பெரும்பாலும் உங்களுக்கு விளங்கும். நித்தியை அறிந்த பின்பே அவரது பாடல்களை அறிந்தால் அட நமக்கு நமக்கு தெரிந்தவர் இவற்றை முகத்துக்காக வேண்டி பாராட்ட வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் நினைப்போம். இந்த கடைசி வரையும் ஒரு மாதம் வரையும் நான் நித்தியை அவரது விஷயத்தையும் அறிந்து கொள்ளவில்லை. என்னை பொறுத்தவரை அவரது பா பாட்டும் செய்கையும் தான் முக்கியமானது. சமீபத்தில் எனது நண்பர் ஒரு ஆள் லண்டனில் டாக்டராக இருக்கிறவர் ரஞ்சித் ரஞ்சித் குமார் ரஞ்சித் சிங் என்பவர் சமீபத்தில் என்னை தொடர்பு கொண்டு நித்திக்கு அதாவது வரகு வேண்டி அனுப்பும்படி சொன்னார். அதாவது மிலட். அப்போ நான் ஏன் என்று கேட்டேன், இங்கிருந்து வேண்டுறதுக்கு. அப்போ அவர் சொன்னார், நித்தி தனது சொந்த பணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆயுர்வேத வைத்தியசாலையை கட்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு கொடுத்துள்ளார். அதாவது மேற்கத்திய மற்றும் கிழக்கத்திய மருத்துவத்தை இணைந்து செயல்படுவதற்கு யாழ்ப்பாண மருத்துவ பீடத்திற்கு அதை கையளித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தில் அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்களை உண்ணும் பொழுது டயபெட்டிக் எனப்படும் நீரிழிவு நோய்களை குறைக்கலாம் என்பதால், அதாவது வரகு உள்ள உள்ள உள்ளடக்கத்தை ஆராய அவரை கேட்டுள்ளோம், அதற்கு நாங்கள் உதவுவதாகவும் வாக்களித்துள்ளோம் என்று எனது நண்பர் சொன்னார். அப்பொழுது அதற்கு நான் சம்மதித்து நண்பர் இளங்கோவின் கடைக்கு சென்று அதை வாங்கி நித்திக்கு தபாலில் அனுப்பினேன்.
இங்கே நான் நித்தியை பற்றி மற்ற மற்றவர்கள் சொல்வதை சொல்லி அறிந்து கொள்கிறேன். நித்தி தனது சொந்த பணத்தில் செய்த சமூக சேவையை வெளிப்படுத்தவில்லை. அத்துடன் நண்பர் ரஞ்சித் சிங் சொன்னார், நித்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆம் ஆண்டில் எழுதின பாடல், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தினகரன் விழாவில் அந்த பாடல் பிரசித்தமானது என்று. இப்போ எங்களை யாழ்ப்பாணத்தில் எங்களோட வயதாக்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காலத்தில் நாங்கள் அனுபவித்து சந்தோஷப்பட்ட ஒரே ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த தினகரன் விளையாட்டு விழா. இந்த விடயங்களை மீண்டும் நான் நித்தியிடம் கேட்டு க்ராஸ் செக் பண்ணி பண்ணினேன். பொப்பிசை என்றது எங்களோட காலங்கள், நாங்கள் வளர்ந்து வர்ற காலங்களில் உருவாகிறது. அது தமிழ் மக்களை மட்டும் இல்லை, முக்கியமாக சிங்கள மக்களுக்கெல்லாம் தான் அது முக்கியமாக அது பிரபலமானது. தமிழாக்களுக்குள்ளே அதை கொண்டு வந்தவர்கள்லாம் முக்கியமாக நித்தி, ஏ மனோகரன் போன்றவர்கள் முக்கியமானவர்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த இசைக்கும் எனக்கும் வெகு தூரம். ஆனால் நான் பேரதனில் இருந்த காலத்தில் சிங்கள மாணவர்கள் சின்ன மாமி என்ற பாடல் பாடலின் அடிகளை வடி படித்து தமிழ் பெண்களை கண்டால் பாடுவார்கள். அதோடு சில சூசன வார்த்தைகளையும் சேர்ந்து பேசுவார்கள். ஸோ இது இது சின்ன மாமியோட வந்த விஷயம். தமிழ்நாட்டில் இலங்கை பாடகர்கள் தெரிந்தவரால் நித்தி மட்டுமே. சின்னமாமிய பாடலை தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழில் மட்டுமல்ல, தெலுங்கு கன்னடம் பாடல்களிலும் மொழிபெயர்த்து பாட்டு இசை எழுதி அமைத்துள்ளார்கள் என்று நண்பர் ரஞ்சித் சிங் சொன்னார். இது எந்த ஸ்டேட்மெண்ட் இல்லை. நித்தி தனியே நித்தி கரண்டன் தனி பாடகர் மட்டுமல்ல, பாடல் எழுதி இசையமைத்து கிட்டாரம் வாசிப்பவர் என்பதால் நாம் இன்று எமது தலைமுறையில் வந்த ஒரு பன்முக கலைஞரை பாராட்டுகிறோம். நித்தி அம் அம்பாறை காடி தொழில்நுட்ப கல்லூரியில் விவசாயம் படித்து பின்பு அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் விவசாயம், தாவர நோயியல், பிளான்ட் பத்தாலஜி போன்றவர்களை படித்தவர். அவரது உணவு ஆராய்வு, தாவரவியல் போன்ற தொழில் தகமைகளை நாங்கள் இன்று பாராட்டவில்லை. அதுக்கு நாங்கள் தகுதியமற்றவர்கள். இங்கே நமது சமூகத்தில் ஒரு பொப்பிசை பாடகராக மட்டுமன்றி சமூக அக்கறை கொண்ட அவரது பன்முகத்தன்மை, சமூகப்பற்று அவரை மற்றவர்களிடமிருந்து அவரை பிரித்து காட்டுகிறது. போர் முடிந்தவுடன் எனக்கு ஞாபகம் இருக்கு, பதினஞ்சு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நித்தி ஊருக்கு போய் வேலை செய்ய போகிறேன்னு போனபோது நானும் போய் அவரை சில சந்தித்து சில உதவிகளோடு அனுப்பினார். அந்த நினைவும் இன்று உங்கள் முன் இப்போது நினைவு கூறுகிறேன்.
நி- நித்தி திருமண வாழ்வில் ஐம்பது வருடங்கள் கடந்து சமீபத்தில் அதை கொண்டாடியவர். நித்தியின் பாரியாருக்கும் எனது வாழ்த்துக்கள். முக்- முக்கியமாக நித்தி போன்றவர்களை சகித்து கொண்டு அவர்கள் அவர்கள் அவர்களுடன் வாழ்வது என்பது ஒரு முக்கியமான விடயம். இதை இதை பற்றி அனுபவம் எனக்கு தெரியும் என்பதால் இன்று இருவரையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி.
வயதுக்கேற்ற சுகமாக நான் கருதுவதால் எனது பேச்சிலே கூட வயது காட்டுவதாக நான் அறிகின்றேன்.
I was really shocked. கிட்டாரை முதல் முதலாக பழகி ஒரு பு- இசை நிகழ்ச்சிக்கு நான் போகிறேன். அந்த இசை நிகழ்ச்சியில் என்ன கிட்டார் அடிக்க சொல்லி கேட்டு.